தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைப்பதில் சிக்கல். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைப்பதில் சிக்கல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அறுதி பெரும்பான்மை பெறவில்லை. இருநூற்றி நாற்பது தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெற்றுள்ளது. அது ஆட்சி அமைக்க அதன் கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதாதளம், லோக்ஜன் சக்தி ஆகிய கட்சிகளின் ஆதரவு தேவைப்படுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆலோசனை கூட்டம் இன்று மாலை பிரதமர் இல்லத்தில் நடைபெற உள்ளது. இந்த சூழ்நிலையில் இன்று காலை தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார் நரேந்திர மோடி. வருகின்ற எட்டாம் தேதி அவர் புதிய பிரதமராக பதவியேற்பார் என்று கூறப்பட்டது. ஆனால் அவர்கள் ஆட்சி அமைப்பதில் புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதாவது கூட்டணி அரசாங்கத்தில் கூட்டணி கட்சிகளை பாரதிய ஜனதா கட்சி திருப்திப்படுத்த வேண்டும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு என்றைக்கும் நம்பிக்கையாக நடந்தது கிடையாது. கூட்டணி கட்சிகளுக்கு துரோகம் இழைத்துதான் பழக்கம், அள்ளி கொடுத்து பழக்கம் கிடையாது, கிள்ளி கொடுத்துதான் பழக்கம். ஆகவே பாரதிய ஜனதா கட்சி போனால் போகிறது என்று கருதி ஒரு ஐந்து மத்திய அமைச்சர் பதவியை தரலாம் என்று எதிர்பார்த்தது. ஆனால் கூட்டணி கட்சியான தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதாதளம், லோக்ஜன் சக்தி ஆகியவையுடைய எதிர்பார்ப்புகள் மிகப்பெரியவையாக உள்ளன. அதாவது தெலுங்கு தேசம் கட்சி, ஐக்கிய ஜனதாதளம் கட்சி இந்த இரண்டு கட்சிகளும் பாராளுமன்ற சபாநாயகர் பதவியை தங்களுடைய கட்சிக்கே தர வேண்டும் என்று இரண்டு கட்சிகளும் கோரிக்கை விடுத்துள்ளன. இது பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவலியாக அமைந்துள்ளது. அடுத்தபடியாக ரயில்வே, மருத்துவம், கல்வி ஆகிய பத்து துறைகளை ஐக்கிய ஜனதாதளம் கட்சி கேட்கிறது. அதே போன்று சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய தெலுங்கு தேசம் கட்சியும் கப்பல் போக்குவரத்து துறை, விமான போக்குவரத்து துறை, ரயில்வே, உணவுத்துறை, விவசாயம் ஆகிய முக்கியமான துறைகளை அந்த கட்சிகளும் கேட்கிறது. ஆகவே முக்கியமான துறைகளை இரண்டு கட்சிகளும் கேட்பதால் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய தலைவலியாக உள்ளது. ஒரு சில அமைச்சர்கள் பதவிகளை மட்டும் தரலாம் என்று நினைத்தது. அதே போன்று உப்பு சப்பில்லாத, அதாவது அதிக வருமானம் இல்லாத, அதிக கமிஷன் கிடைக்காத துறைகளை மட்டும் வழங்கலாம் என்று நினைத்தது. ஆனால் இரண்டு கட்சிகளும் முக்கியமான துறைகளை அவர்கள் கேட்பதால் இது பாரதிய ஜனதா கட்சிக்கு தர்ம சங்கடமாக உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி இரண்டு கட்சிகளின் கோரிக்கையை ஏற்குமா என்பது தெரியவில்லை. அதே நேரத்திலே காங்கிரஸ் கட்சி இரண்டு கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்துள்ளது. துணை பிரதமர் பதவி, பாராளுமன்ற சபாநாயகர் பதவி மற்றும் ஒரு சில முக்கிய அமைச்சர்கள் பதவி தருவதாக வாக்குறுதி அளித்துள்ளது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைப்பதில் புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்குள் யார் ஆட்சி அமைக்கப் போகிறார் என்பது தெரிந்துவிடும்.